நீங்க ஆராதிக்கும் போது உங்களை அழுக வச்சவங்க, உங்களை அவமானப்படுத்துறவங்களை நினைச்சு ஆராதிக்காதீங்க. நீங்க அழுத போது நீங்க இன்வைட்டே பண்ணாம உன் அட்ரஸ் தேடி வந்து உன் கண்ணீரை தொடச்சாரு பாத்தியா, அவரை நினைச்சு, நான் அழுகும் போதெல்லாம் ஒருத்தர் இருக்கிறாரு, என்னை அரவணைக்க, என்னை பாதுகாக்க ஒருத்தர் இருக்கிறாரு, அதை நினைச்சு ஒரு டேஸ்டோட கர்த்தரை ஆராதிக்கலாமா? போடுப்பா. நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைச்சவரே. நான் அழுத ஆமா, என் அருகில் உங்க கரங்களினாலே என் கண்ணீர்.
போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைச்சவரே.
மறுபடி மறுபடி. ஆமா, நான் அழுத
நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைச்சவரே.
வராரா வராரா என் கண்ணீர். தாவீது சொல்லுகிறான், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டார், எல்லா இடுக்கண்களையும் என்னை நீங்களாக்கி விடுவித்தார். இன்னைக்கு நீ கூப்பிட போறீங்க, உங்க பக்கத்துல ஒருத்தர் வந்து நின்று உன் சத்தத்தை கேட்டு உனக்காய் இறங்கி உன் கண்ணீரை துடைக்க போகிறார். ஆமா, ஓ ஜீசஸ், க்ளோரி க்ளோரி. இனி நீங்க அழவே கூடாது, இனி நீங்க அழவே கூடாது. இந்த வருஷம் முழு சந்தோஷமா இருக்கணும். அன்பாயிருப்பேன் என்று சொல்வார்கள், அலட்சியமாய் விட்டு போவார்கள். நடந்துச்சா? ஆமா, அதெல்லாம் நினைச்சு அழுகக்கூடாது.
அன்பாயிருப்பேன் என்று சொல்வார்கள்,
அலட்சியமாய் விட்டு போவார்கள். அன்பு தருபவரும் நீர்தனையா, அன்பு தருபவரும் நீர்தனையா, டாடி உம்மையன்றி எனக்கு.